இந்து மக்கள் கட்சியினர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு தாராபுரம் காவல் நிலையத்தில் திமுகவினர் புகார். பொய்யான தகவல்களை பரப்பி வரும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தாராபுரம் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் மணிகண்டனிடம் திமுகவினர் புகார் அளித்தனர். tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் திமுக நகர்மன்ற தலைவர் 2 கோடி ஊழல், அமராவதி பாசன வயல் நிலங்களை பணத்திற்காக மனை பிரிவுகளாக வகைப்பாடு மாற்றி கூறு போட துடிக்கும் திமுக நகரமன்ற தலைவர் பாப்புக்கண்ணன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்களை கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டை வெள்ளக்காடாக ஆக்கியது பத்தாதா? தாராபுரத்தையும் வெள்ளக்காடாக மாற்ற துடிக்கும் திமுக நகரமன்ற நிர்வாகத்தை கண்டித்து டிசம்பர் 29ஆம் தேதி நாளை வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு நகராட்சி அலுவலகம் முன்பு இந்து மக்கள் கட்சியினர் அக்கட்சியின் மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என போஸ்டர் அடித்து தாராபுரம் நகர் முழுவதும் ஒட்டியுள்ளனர். இதனை பார்த்த திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் கொதிப்படைந்து பொய்யான தகவல்களை பரப்பி வரும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தாராபுரம் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் மணிகண்டனிடம் புகார் மனு கொடுத்தனர். இதில் நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்களை தவறாக சித்தரித்து பொதுமக்கள் மத்தியில் அவர்களுக்கு இருந்த நற்பெயர்களை கெடுக்கும் பட்சத்திலும், மேலும் திமுக ஆட்சியை குறைகூறும் பட்சத்திலும் வேண்டுமென்றே இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் செயல்படுவதாகவும், இதனால் நகர்மன்ற உறுப்பினர் மற்றும் நகரமன்ற தலைவருக்கு மன உளைச்சல் ஏற்பட்டதால் 5 கோடியை இழப்பீட்டுத் தொகையாக tiruppur தெற்கு மாவட்டம் தாராபுரம் நகர இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் தர வேண்டும் எனவும், உரிய சட்ட பிரிவுகளில் நடவடிக்கை எடுத்து அவர்களை தண்டிக்க வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். காவல் நிலையத்தில் 25 கவுன்சிலர்கள் புகார் மனு கொடுத்தனர். இதனால் திமுகவினர் மற்றும் இந்து மக்கள் கட்சியினரிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்து மக்கள் கட்சி அலுவலகம் மற்றும் கடைவீதி, அண்ணா சிலை போன்ற முக்கிய இடங்களில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தாராபுரம் நகரமன்றத்தின் சார்பாக 29/12/2023 அன்று நடக்கின்ற நகரமன்ற கூட்டத்தினுடைய சில சார அம்சங்களை தவறான முறையில் கையாண்டு இந்து மக்கள் கட்சி என்பது தன்னுடைய சுய விளம்பரத்திற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசையும் நகரமன்ற தலைவராக என்னையும் நகரமன்ற உறுப்பினர்களையும் அவப்பேறு ஏற்படுத்தும் வகையில் பொய்யான தகவல்களையும் ஒன்று முகாந்திரம் இல்லாத அனைத்து விஷயங்களும் எடுத்துக்கொண்டு தவறான பொய் பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது காவல்துறை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும், அதேபோல இதை நிறுவனம் செய்யாவிட்டால் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் நிவாரண இது மான நஷ்டீடு வழக்கு கோருவதற்கு இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கவுன்சிலர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நகரமன்ற உறுப்பினர்கள் 21 பேர் வந்திருக்கிறார்கள்.